மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து சிலப்பதிகாரத்தை நாம் கண்டுணர்ந்து வருகிறோம். அந்த வகையிலே கோவலன் கண்ணகி கவுந்தியடிகளினுடைய வழிநடை பயணத்தை பற்றி நாம் தொடர்ந்து இப்பொழுது பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். வெயிலின் கொடுமையிலே அவர்கள் பல காத தூரம் நடந்து வந்த காரணத்தினால் வலி பொறுக்க முடியாமல் கண்ணகி பெருமூச்சு விடுகிறாள். களைப்பு அவர்களை வாட்டி வதைக்கிறது என்றாலும் கூட சென்றுதான் ஆக வேண்டும், நடந்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை கண்ணகிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி தொடர்ந்து நடந்து வந்த களைப்பின் காரணமாக காட்டிலே இருந்த கொற்றவை கோயிலினுடைய முன்றிலிலே அவர்கள் இளைப்பாறுகிறார்கள். ஒரு பக்கத்திலே ஓய்வெடுக்கிறார்கள். அந்த பகுதியிலே வேட்டுவ குடி நிறைந்த பகுதி. வேட்டுவ குடியை சார்ந்த சாலினி என்ற பெண் அங்கே இருக்கிற கொற்றவை தெய்வத்திற்கு வழிபாடு நிகழ்த்துகிற உரிமையை பெற்றவள். உரிமையை பெற்ற சாலினி அந்த கொற்றவை கோயிலுக்கு வந்து ஒருவாறாக அவள் பேசுகிறாள். பகைவர் ஊரை கொள்ளை கொள்ளாமல் இருக்கிறோம், வேட்டுவர்கள் ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள்? பகைவர் ஊரை கொள்ளை கொள்ள கொள்ளை கொள்ளாத காரணத்தினால் அங்கே பசுக்கள் கூட்டமெல்லாம் நிரம்பி வழிகின்றன. ஆணிரைகளை கவர்ந்து வராத காரணத்தினால் அந்த பகை நாட்டிலே, பகை ஊரிலே ஆணிரைகள் நிறைந்து காணப்படுகின்றன. நம் ஊர் மன்றம் இப்பொழுது பொலிவிழந்து வலிமை இழந்து காணப்படுகிறது. இது மரக்குடியா இல்லை அறக்குடியா? அறக்குடி போலல்லவா வேடுவர்கள் இருக்கிறார்கள். நாம் மரக்குடி என்பதையே மறந்து விட்டார்களே, வீரத்தின் விளைநிலம் என்பதையே மறந்து போயிருக்கிறார்களே, இப்படி சோம்பேறிகளாக மாறி இருக்கிறார்களே, காரணம் என்னவென்று எனக்கு புரியவில்லையே. கலைமானை ஊர்தியாக உடைய கொற்றவையை நேர்த்திக்கடன் செலுத்தினால் ஒழிய இதிலிருந்து நாம் தப்ப முடியாது. மரக்குடி மக்கள் தங்களுடைய குலத்தொழிலை மறந்திருக்கிறார்கள். தூக்கத்தை விரும்புபவர்களாக இருக்கிறார்கள். சுறுசுறுப்பை மறந்தவர்களாக இருக்கிறார்கள். தொடர்ந்து கல்லுண்டு கழித்து மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் என்று சொன்னால் கொற்றவைக்குரிய கடனை, கடமையை நிகழ்த்தியாக வேண்டும். மருத நிலத்தை கடந்து வந்த கோவலன் கண்ணகி கவுந்தியடிகளினுடைய நிலையை பற்றி சொல்லுகிற பொழுது மருத நிலத்தை எவ்வ எவ்வளவு புகழ்ந்து எழுதினாரோ இளங்கோவடிகள், இந்த வேட்டுவர் பகுதிகளை கடந்து வருகிற பொழுதும் வேட்டுவர்களை பற்றியும் அந்த வேட்டுவ குடிகளை பற்றியும் விரிவாக பேசுகின்றார். இந்த வேட்டுவர்களுக்கு எயினர்கள் என்று ஒரு பெயர் உண்டு. அந்த எயினர்கள் பல்வேறு நிலைகளிலே இளங்கோவடிகளால் பேசப்பட்டிருக்கின்றார்கள். அடல்வழி எயினர், பெருவிரல் எயினர், வில் தொழில் எயினர், வல்வில் எயினர், வேல்வில் எயினர், அருள் இல் எயினர் என்று இளங்கோவடிகளினுடைய எழுத்தால் இவர்கள் பல்வேறு விதமாக அழைக்கப் பெற்றிருக்கிறார்கள். அடல்வழி எயினர் என்பதன் மூலமாக இவர்கள் மரக்குடியை சார்ந்தவர்கள் என்பதனை உணர முடிகிறது. அதுபோல பெருவிரல் எயினர் என்று சொல்லுவதன் காரணமாக இவர்கள் வலிமையிலே மேலோங்கியவர்கள் என்று புரிய முடிகிறது. அதுபோல வில் தொழில் எயினர், வல்வில் எயினர் என்று சொல்லுவதன் காரணமாக இந்த எயினர் என்று அழைக்கப்படக்கூடிய வேடுவர்கள் வில் தொழிலிலே வில்லாற்றலிலே மேலோங்கியவர்கள் என்று உணர முடிகிறது. அருள் இல் எயினர், உயிர்கள் மேல் இரக்கமில்லாத தன்மையுடையவர்கள், வழிப்பறியிலே ஈடுபடுபவர்கள், வருகிறவர்களிடம் செல்வத்தை கொள்ளை கொள்ளக்கூடியவர்கள். இப்படி எயினர்கள் வீரத்தாலும் மரத்தாலும் உரத்தாலும் திறத்தாலும் மேலோங்கியவர்கள். அதே நேரத்தில் பிற உயிர்கள் மேல் இரக்கம் இல்லாதவர்கள் என்பதனை இளங்கோவடிகளினுடைய எழுத்தாலும் அவர் சொல்லிய அந்த கூற்றுகளாலும் நம்மால் உணர முடிகிறது. இந்த வேட்டுவ குலத்தை பற்றி வேட்டுவ வரியிலே விரிவாக பேசுகிறார் இளங்கோ. வழங்குவில் தடக்கை மரக்குடி தாயத்து பழங்கடன் உற்ற முழங்குவாய் சாலினி தெய்வம் உற்று மெய் மயிர் நிறுத்து கையெழுத்து ஓச்சி காணவர் வியப்ப இடுமுள் வேலி எயினர் கூட்டு உண்ணும் நடுவூர் மன்ற தடி பெயர் தாடி கல்லன் பேரூர் கணநிறை சிறந்தன வல்வில் எயினர். வல்வில் வன்மையான வில்லை எய்யக்கூடியவர்கள். மன்று பால் பட்டன மரக்குடி தாயத்து வழி வளம் சுரவாது அறக்குடி போல அவிந்து அடங்கினர் எயினரும். கலை அமர் செல்வி கடனுள் நின் அல்லது சிலை அமர் வென்றி கொடுப்போல் அல்லல் மட்டும் வாழ்க்கை வேண்டுதீர் ஆயின் கட்டுன் மாக்கள் கடந்தரும் என வாங்கு என்று அந்த சாலினி என்ற வேட்டுவகுலப் பெண், கொற்றவைக்கு வழிபாடு செலுத்தும் உரிமை பெற்ற அந்த சாலினி என்ற பெண் கூறுவதாக வேட்டுவர்களினுடைய குலத்தொழிலையும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், இப்பொழுது ஏன் அவர்கள் அவிந்து அடங்கி இருக்கிறார்கள் என்று சாலினியின் மூலமாக வேடுவர்களை பேச வைத்திருக்கிறார். தொடர்ந்து வேட்டுவர்களை பற்றி, அந்த எயினர்களை பற்றிய செய்தி தொடர்ந்து வேட்டுவ வரியிலே விரவி கிடக்கின்றன. அந்த சாலினி கண்ணகியை சந்திக்கிற பொழுது சாலினி எவ்வாறு எவ்வாறு கண்ணகியை புகழ்கிறாள், அந்த வேட்டுவர்களினுடைய தொழில் எத்தகையது என்பதை பற்றியெல்லாம் நாம் மேலும் பார்க்க இருக்கிறோம், தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது பாகை கண்ணதாசன்.